வணக்கம், இது மனுஷி சேனல் பரிமள செல்வி. இப்போ ரீசெண்டா கரூர்ல நடந்த அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி நிறைய பேர் இறந்து போன சம்பவம் வந்து பெரும் அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்குது. எங்க பார்த்தாலும் அதை பற்றின சோக செய்தி தான் ஓடிட்டே இருக்குது. ஒரு மொபைலை ஆன் பண்ணாலே அதை பற்றின செய்திகள் தான் திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்குது. அது பற்றின விசாரணை இப்ப நடந்துட்டு இருக்குது. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இதுல பெண்களும் கணிசமான அளவுல இறந்திருக்காங்க. அப்ப பெண்கள் அந்த பரப்புரை கூட்டத்துக்கு போறதுக்கு என்ன காரணம்? இதுல இந்த கூட்ட நெரிசல்ல மாட்டினதுக்கு என்ன காரணமா இருக்கும்? இதை தவிர்க்கிறதுக்கு பெண்கள் என்ன செய்திருக்கலாம்? இது பற்றியெல்லாம் நம்ம அலசி ஆராய வேண்டியது தேவை அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மாதரே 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 மாதரே.
கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி கரூர்ல தவெக தலைவர் விஜய் பரப்புரை செய்யறதுக்காக வந்தார். அவர் ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் ஒவ்வொரு இடத்தை செலக்ட் பண்ணி பரப்புரை செய்கிறாரு. அது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அன்னைக்கு வந்து அங்க 5 மணி நேரம் லேட்டா வந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. காலையில இருந்தே அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே அங்க திரளாக பெருந்திரளாக கூடி வந்துட்டே இருந்திருக்காங்க. அப்போ அவர் வந்து ரொம்ப லேட்டா வந்து வர வர கூட்டமும் ரொம்ப கூடிட்டே இருந்திருக்குது. அப்போ அதுல வந்து நிறைய பெண்கள், 18 பெண்கள் இறந்திருக்காங்க. அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி 18 பெண்கள், 10 குழந்தைகள், அதுல 5 பெண் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த விபர பட்டியல் நமக்கு சொல்லுது. அந்த 18 பெண்கள்ல நம்ம பார்த்தோம்னா சுகன்யா, சந்திரா, ரேவதி, மாலதி, பிரியதர்ஷினி இப்படி பெண்கள் நம்ம அடிக்கிட்டே போகலாம். ஒரு வீட்டுல இருந்தே 3 பெண் குழந்தைகள் இறந்திருக்காங்க. ஒரு வீட்டுல இருந்தே மனைவி, மகள் இறந்திருக்காங்க. அந்த மனைவியையும் தன்னுடைய மூத்த மகளையும் பறி கொடுத்த அந்த கணவர் வந்து ரொம்பவே அவர் அவ்வளவு ஒரு அங்கலாய்த்து அவ்வளவு ஒரு சோகத்தோட சொல்றாரு. என்ன அப்படின்னா, நான் என் மனைவிய திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டே இருந்தேன், கூட்டம் ஏறிட்டே இருக்குதுமா, நீ வந்துரு வந்துருன்னு சொன்னேன், நீ பாப்பாவையும் கூட்டிட்டு போயிருக்கா, நீ வந்துருன்னு சொன்னேன். ஆனா அவ சொன்னா, விஜய் சார் இப்ப வந்துருவாங்க, என்ன வரல, சீக்கிரம் வந்துருவாங்க, நான் அவரை பார்க்காம வரமாட்டேன், அவரை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னா அப்படின்னு.
எடுத்தப்ப கூட்டம் வந்துட்டு இருக்குதுப்பா, விஜய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிச்சு. நான் என்ன கூட்டம் அதிகமா இருந்தா வந்திருப்பான்னு. சரி அப்படின்னு சரின்னு சொல்ல பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிச்சு.
அப்போ அந்த கணவர் வந்து தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டு கடைசியில் என்ன சொல்றாருன்னா, ரசிகரா இருங்க, ஆனா இப்படி இவ்வளவு தீவிரமா பைத்தியம் பிடிச்சு இருக்கிறது மாதிரி இருக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு.
என்னோட அட்வைஸ், இவ்வளவு தீவிரமா போகாதீங்க யாருமே. இழப்பீடு குடும்பத்துக்கு இழப்பீடு வந்தப்பதான் அந்த அருமையே தெரியும். யாருமே அந்த மாதிரி ரசிகர்களுக்கெல்லாம் அதுவும் இதை மாதிரி பைத்தியம் பிடிச்சு போய் வாழ்ந்தோம்னா நேரமா வாழ்க்கை தான் போடுறாங்க.
இந்த பெண்களுக்கு வந்து இப்படி ஒரு ஈர்ப்பு, அதாவது விஜய்க்கு நிறைய பெண் ரசிகைகள் இருக்காங்க, அது எல்லாரும் தெரிஞ்ச ஒரு உண்மைதான்.
மொத்தத்திலே ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ஹீரோ வர்ஷிப், தலைமை வழிபாடு அப்படிங்கிறது வந்தது. நாங்கெல்லாம் இளமை பருவத்தில் அதை பற்றி எங்களுக்கு நிறைய கிளாஸ், நிறைய அவேர்னஸ் தந்திருக்காங்க. அதாவது அதில் குறிப்பாக இந்த பெண்கள் ஏன் ஒரு ஹீரோவை இவ்வளவு கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தா அதுல ஒரு சைக்காலஜி இருக்குது. என்னன்னா, பெண்களுடைய மனதுல அவங்க ஈஸியா இடம் பிடிச்சிடறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, பெண்கள் பார்க்குறாங்க, நிறைய பிரச்சனைகளை பார்க்குறாங்க, அதுல இருந்து அவர்களை மீட்க யாராவது வரமாட்டாங்களா, ஒரு மீட்பர் வரமாட்டாரா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அந்த திரைப்படங்கள்ல படார்னி ஆல் ஆஃப் அ சடன் அங்க வந்துருவார் ஹீரோ. அப்படி சாடி குதிச்சு உள்ள வந்து அவர் உடனே டிஷம் டிஷம் எல்லாம் ஆச்சு, எல்லாரையும் அடிச்சு வீழ்த்தி வில்லனெல்லாம் ஒழிச்சு கட்டி அவர் வந்து வின் பண்ணிடுவார். அப்ப இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே மைண்ட்ல என்ன ரெஜிஸ்டர் ஆகுது அப்படின்னா, அப்போ இந்த நடிகர் வந்து பெண்களுக்காக, பெண்களை மீட்பதற்காக வந்த ஒரு ஹீரோ அப்படிங்கிறது அவங்க மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆயிருது. அதாவது அவங்க அங்க பார்க்கக்கூடிய காட்சிகளை நிஜம் அப்படின்னு நம்புறாங்க. ஏன்னா அவங்க நிஜ வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திக்கும் போது இப்படி ஒரு இதை காட்சியில பார்க்கும்போது இப்படி ஒரு சம்பவம் நமக்கும் நம்முடைய வாழ்க்கையில நடந்துராதா அப்படிங்கக்கூடிய ஒரு ஏக்கம், ஒரு எதிர்பார்ப்பு வருகிறது. அதனால அவங்க அதை நிஜம் அப்படின்னு நம்புறாங்க. ஆனா அது வெறும் நிழல், வெறும் மாயை அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து அது மைண்ட்ல அதை புரிந்து கொள்ளவே முடியாத ஒரு நிலையில இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். அதுல இன்னொரு சைக்காலஜி நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம பெண்களை அப்படிதான் ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கிறோம். என்னன்னா எப்பவுமே மற்றவங்களை சார்ந்து இருக்கிறது மாதிரி, பெண்களால் தனித்து எதுவும் செய்ய முடியாது. அதுலயும் ஒரு வீட்டுல ஆண்கள் இருந்துட்டா அந்த வீட்டுல உள்ள பெண்களுக்கு வந்து மிகப்பெரிய பலம் கிடைச்சது மாதிரி. அப்போ அந்த பெண்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் அந்த ஆண்கள் அதை பார்த்துடுவாங்க, அதுக்கு தீர்வு அவங்க கண்டுபிடிப்பாங்க, அது அவங்க சமாளிப்பாங்க. இந்த பெண்களுக்கு பக்கபலமா இவர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரணா ஆண்கள் இருப்பாங்க. அப்படிதான் இந்த சமூகத்துல நம்ம வந்து பெண்களுக்கு வழி வழியா பாரம்பரியம் பாரம்பரியமா நம்ம அதை சொல்லிதான் கொடுத்துட்டு இருக்கோம். அது நம்முடைய நடைமுறை வாழ்க்கையிலையும் நடத்தப்படுது. இந்த பெண்களை வெளியில விட மாட்டாங்க. ஆண்கள் இருக்க வீடுகள் நம்ம பார்த்தா தெரியும், பெண்களை வந்து பெரிய அளவுல வெளியில விட மாட்டாங்க. கடைக்கு போகணுமா, எந்த ஒரு குடும்பத்தின் தேவைக்காக போகணுமா, எல்லாமே இந்த ஆண்களை செய்து கொடுத்துருவாங்க. அப்ப இவங்க வந்து தனியாக சென்று அதில் எதிர்வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய திறன் அவர்கள்ட்ட வந்து குறைவாக இருக்குது. அதே நேரத்துல வெறும் பெண்கள் மட்டுமே உள்ள வீடுகள்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு பிரச்சனைகளை சமாளிக்கும் திறன் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வேற வழி இல்லை. கணவர் வெளியூர்ல வேலை செய்வார், அல்லது அந்த வீட்டுல ஆண் பிள்ளைகளே இல்லையா இருக்கும். இவங்களுக்கு திறன் வந்து அதை சமாளிக்கும் திறனே ரொம்ப அதிகமாக இருக்கும். அது வந்து சூப்பர் உமன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அவங்கெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனா அதே நேரத்துல ஆண்கள் இருக்கக்கூடிய வீடுகளில் உள்ள பெண்களுடைய சமாளிக்கும் திறன் வந்து கம்மியா இருக்குது. அப்ப இப்படி எதுக்கெடுத்தாலும் எல்லாமே ஆண்களை சார்ந்தே வாழணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறதுனால அவர்களை மீட்பதற்கும் ஒரு ஆண் வருவார், அவர்களை பாதுகாப்பதற்கும் ஒரு ஆண் வருவார். அந்த ஆண் வந்து ஒரு பெரிய ஹீரோவாக, ஒரு பெரிய கடவுளாக இவர்களுக்கு வந்து ஒரு பெரிய அப்படி ஒரு ஒரு பிம்பம் அப்படி உருவாக்கப்பட்டு விடுகிறது. அதனால அவருக்கு மீது அதை நிஜம்னு நம்புறதுனால அவருக்கு மீது ஒரு அலாதி பிரியம், ஒரு ஈர்ப்பு, ஒரு கவர்ச்சி இப்படி நம்ம நிறைய சொல்லலாம். இதுல ஒரு அம்மா சொல்லியிருக்காங்க, ஒரு பெண் சொல்லியிருக்காங்க, 26 வருஷமா நான் அவரை லவ் பண்ணிட்டு இருக்கேன், விஜயை நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன், அவங்க அப்பா சந்திரசேகர்கிட்ட கூட நான் நேர்ல கூட சொன்னேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இப்பவும் அவங்க லவ் பண்ணிட்டு இருக்காங்களாம். இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. 26 வருஷமா ஒரு லவ்னா என்னது, அதுக்கு என்ன அர்த்தம் தெரியல, இந்த பெண்ணுக்கு புரியவும் இல்லையான்னு தெரியல. அப்புறம் இன்னொரு விஷயத்த நம்ம பார்க்கணும். விஜய் வந்து சொல்லியிருக்கிறாரு, மக்கள் என் மீது கொண்ட அல்லது என் மீது வைத்திருக்கக்கூடிய அன்புனாலையும் பாசத்தினாலையும் என்னை காண வருகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒருவேளை அது அவர் சொல்ல சரி, அன்புனாலையும் பாசத்தினாலையும் காண வர்றாங்க. இந்த ஒரு மனைவியும் மகளும் இறந்தாங்கன்னு சொல்லல, அதுல கூட அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்காங்க, மனைவி, நான் அவனை விஜயை வந்து பார்த்துட்டு தான் நான் வருவேன். அப்ப விஜயை பார்க்கறதுக்கு தான் அந்த பரப்புரை கூட்டத்துக்கு போயிருக்காங்களே தவிர பெண்கள், அதுல உள்ள ஆண்களும் சரி, ஏன்னா எல்லாமே ரசிகர் பட்டாளங்கள், யாரும் அந்த கொள்கை, தாவேகாவினுடைய கொள்கை என்ன, கொள்கையை பற்றி அதனுடைய தலைவர் விஜய் என்ன சொல்ல போறாரு அதை கேட்போம் அப்படிங்கிற ஒரு இதுல வெறும் 3 நிமிடங்கள்ல கொள்கையை பெரிய அளவுல பரப்புரை செய்யவும் முடியாது. அப்ப இவங்களுக்கும் அதுல போனவங்களுக்கும் அதை பற்றின ஒரு நாலேஜ் அல்லது அது கேட்கணும், நம்ம நீ கொள்கை என்ன சொல்லுங்க அப்படின்னு நம்முடைய தலைவர்கிட்ட கேட்கணும், இப்படியெல்லாம் உள்ள ஒரு புரிதலும் அவர்கள்ட்டையும் இருந்தது மாதிரி இல்லை. அப்ப அவரை பார்க்க போறதை விட அவர் என்ன அந்த ஒரு கட்சி தொடங்கியிருக்கிறாருன்னா அதுல அந்த கட்சியினுடைய கொள்கை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடணும். அதுல முக்கியமாக பெண்கள் வந்து ஒரு எடுப்பார் கைப்பிள்ளை போல இருக்கிறத வந்து குறைச்சிடணும். அந்த வீட்டுல ஒரு ஆண் இந்த கட்சிக்கு ஓட்டு போடுன்னு சொன்னா அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க பெண்கள். அல்லது அந்த கணவர் இன்னைக்கு எனக்கு வேலை போக வேண்டியது இருக்கு, நீ அதனால அந்த தொண்டர் கட்சி கூட்டம் நடக்கு அல்லது அரசியல் கட்சிகளுடைய பரப்புரை கூட்டம் நடக்கு, இந்த பர்டிகுலர் கட்சி கூட்டம், அதனால எனக்கு அதுல போக முடியாது, நீ அதுக்கு போயிரு, நீ போயிட்டு வந்துரு, ஒரு 8 போயிட்டு வந்துரு, வீட்டுல சும்மா தானே இருக்கா, நீ போயிட்டு வந்துரு, இப்படி சொல்லக்கூடிய ஒரு நிறைய சொல்லாடல்களையும் நம்ம அன்றாடம் பல பெண்களுடைய வாய்களிலிருந்து கேட்க முடிகிறது. அப்போ இந்த பெண்கள் வந்து அவங்களுக்குன்னு ஒரு சுய கொள்கை இருக்கணும். அரசியல்ல பெண்கள் ஈடுபடணும், அரசியல் கட்சிகளை நம்ம ஆதரிக்கணும். அது எப்படிப்பட்ட கட்சி, அதனுடைய கொள்கை என்ன அப்படிங்கிறத அட்லீஸ்ட் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய பெண்களாக பெண்கள் இந்த காலத்துல இருக்க வேண்டியது கட்டாய தேவை. நமக்கு அந்த கட்சி தலைவருக்கு மேல அன்பும் பாசமும் இருக்கு, பார்க்க போறோம், அது சரி. ஆனா அந்த தலைவருக்கு நம்ம மேல பாசம் இருக்கா, அன்பு இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது? இவ்வளவு நேரம் நம்மளை காத்திருக்க வைத்திருக்கிறாரே, அப்ப அவருக்கு உண்மையிலேயே நம்ம மேல ஒரு அக்கறை இருக்கிறதா? இவ்வளவு நேரம் நம்ம வெயில்ல நிற்போம், கால் கடுக்க நிக்கிறோம், இதெல்லாம் அப்போ அப்படி நிற்கும் போது கால் வலிக்குமே, இப்படி ஒன்றும் பச்சை தண்ணி கூட குடிக்காம ஒன்றும் சாப்பிட கூட இல்லாம நம்ம இப்படி இருக்கிறோமே, அது அவருக்கு ஏதாவது நெருடலை உண்டாக்கி இருக்கிறதா? அது பற்றின ஒரு வருத்தம் அவருக்கு இருக்கிறதா? இத்தனை மணி நேரம் லேட்டா வரும்போது அவர் இந்த மக்களை பற்றி என்ன நினைக்கிறார்னா, இவ்வளவு லவ் பண்றேன்னு அவருக்கு மேல எங்களுக்கு தீராத காதல் இப்படிலாம் சொல்றோமே, அவருக்கு என் மேல அந்த காதல் இருக்கிறதா? அட்லீஸ்ட் என்னுடைய முகத்தையாவது அந்த கூட்டத்துல பார்த்து பேசியிருப்பாரா? பேச முடியுமா? இப்படியெல்லாம் பல கேள்விகளை நம்ம கேட்டு பார்க்கும்போது நமக்கு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவு பெறக்கூடிய பெண்களாக பெண்கள் இருக்கணும். இன்னைக்கு ஆய்வுகள் சொல்லுது, பெண்கள் சொகுசு வாழ்க்கை வாழக்கு விரும்பக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கை இன்னைக்கு அதிகமாயிட்டே வருது. வேலைக்கு போறதை இன்னைக்கு பெண்கள் விரும்பல, அப்படி வேலை செய்து கஷ்டப்படதை விரும்பல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பெண்கள் திரும்பவும் ஒரு நம்ம போற வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அந்த நிகழ்ச்சியில அந்த பெண் பிள்ளைகள் தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டதை நம்ம ரொம்ப ஒரு பிரமிப்பா பார்த்ததாக அதை வியந்து பேசியிருந்தோம் இல்லையா? ஒரு பெண்ணுக்கு வேலை என்பது தன்னுடைய காலில் தான் நிற்பதற்கான ஒரு தைரியத்தை கொடுக்கிறது, தலை நிமிர்ந்து வாழ வழி வைக்கிறது அப்படின்னு சொல்லி. அப்ப இன்னைக்கு நம்ம குடும்பத்துல உள்ள பெண்களுக்கு அதை நம்ம பயிற்சியாக கொடுக்க வேண்டிய அல்லது சொல்லி சொல்லி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். நீ உன் காலில் நிக்கணும், அதுதான் உனக்கு சேஃபு, உன்னை காக்குறதுக்கு வேற யாரும் வரமாட்டாங்க, உன்னை நீனே பாதுகாத்து கொள்ளதுக்கு தைரியமும் திடமும் உள்ள ஒரு பெண்ணாக நீ வளரணும் அப்படிங்கிறத இன்னைக்கு பெண் பிள்ளைகளுக்கும் நம்ம சொல்லி கொடுக்க வேண்டியது இருக்கு, பெண்களுக்கும் இதை சொல்லி கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த பிரச்சனைகளை சமாளிப்பதற்கான திறன், தனியாக சமாளிப்பதற்கான வாய்ப்புகளை ஒரு செயற்கையாகவாவது ஒரு ஆர்டிபிஷியலாவது இந்த குடும்பங்கள்ல நம்ம உருவாக்கி கொடுக்கணும். அப்பதான் அவங்க பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய திறன் பெற்றவர்களாக வளர்வாங்க, தங்களுடைய வாழ்க்கையை வாழ்வாங்க. அப்ப இது போன்ற இந்த நடிகர்கள் மீதான ஈர்ப்புகள் இதெல்லாமே குறையும், ஒரு ஆரோக்கியமான ஒரு சமுதாயம் உருவாகும். அந்த ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் உருவாக, அதாவது நிஜத்தை தான் நிஜம் என்று ஏற்றுக்கொள்ளணும். நிழலை நிஜம் என்று ஏற்றுக்கொள்ளாத ஒரு பெண்கள் நிறைந்த ஒரு சமூகம் உருவாக நம்ம எல்லாருமே உழைப்போம். தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது பரிமள செல்வி. நன்றி.